இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
P K R தொகுதி தலைவர் பதவிக்கு சரஸ்வதி கந்தசாமி போட்டி. நாளை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கும் பி கே ஆர் கட்சியின் புக்கிட் பிந்தாங் தொகுதி தலைவர் பதவிக்கு தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி போட்டியிடுகிறார். கடந்த இருபது ஆண்டுகளாக சமூக நீதி மற்றும் மக்களின் உரிமைக்காக போராடி வரும் தாம் புக்கிட் பிந்தாங் தொகுதியை வலுப்படுத்த இந்த களத்தில் இறங்குவதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக புக்கிட் பிந்தாங் மக்களுடன் இணைந்து போராட்டங்களை நடத்தி இங்குள்ள மக்களின் உரிமைக்காக தாம் போராடி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த தொகுதியில் உள்ள மக்களின் நாடி துடிப்பு மற்றும் தேவைகளை தாம் நன்கு அறிந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு துணை அமைச்சர் என்ற நிலையில் இந்த தொகுதியில் உள்ள மக்களின் தேவைகளை நன்கு அறிந்துள்ளேன். தொடர்ந்து அவற்றிற்காக தீர்வுகளை கண்டு வருகிறேன் என்றார் அவர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் திட்டங்களில் இந்த தொகுதி மக்கள் பயனடைய அனைத்து நடவடிக்கைகளையும் தாம் மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த தொகுதியில்தான் ஒரு துணை அமைச்சர் என்ற நிலையில் எனது மக்கள் சேவை மையம் உள்ளது. நீங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை என்னிடம் நேரில் கொண்டு வரலாம் என்றார் அவர். புக்கிட் பிந்தாங் தொகுதியில் உள்ள மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை மக்களவை மற்றும் மேலவை வரை கொண்டு செல்ல தாம் தயாராக இருப்பதாக அவர் உறுதியளித்தார். நாளை சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் இந்த கட்சி தேர்தலில் புக்கிட் பிந்தாங் தொகுதியில் எனது வெற்றிக்கு உங்களின் ஆதரவு எனக்கு தேவை. மியான்மர் நகரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவும் நோக்கில் பிளூ ஸ்கை ரெஸ்கியூ மலேசியா எனும் தன்னார்வ மருத்துவ குழுவினர் ஐந்து லட்சம் வெள்ளி மதிப்பிலான மருத்துவ பொருட்களோடு ஏர்ஏசியா விமானம் மூலம் மியான்மர் நோக்கி புறப்பட்டனர். மருத்துவத்துறையின் தலைமை அதிகாரியாக பணியாற்றும் கிருத்திகா தலைமையில் பதினைந்து பேர் அடங்கிய நிபுணத்துவ மருத்துவர், தாதியர்கள் என மொத்தம் பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் முதல் கட்டமாக இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ எடையிலான மருந்து மற்றும் உணவுப் பொருட்களை மியான்மர் நகரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியான மண்டேலா பகுதிக்கு கொண்டு செல்லப்படும் என்றார். மியான்மரின் பிரதான விமான நிலையத்திலிருந்து பதினெட்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு அந்த பகுதியை அடைந்து அங்கு பத்து நாட்கள் இந்த மருத்துவ குழுவினர் தங்கள் கடமையில் ஈடுபடுவார்கள் என்றார் அவர். இந்த குழுவில் தன்னார்வ ரீதியில் இணைந்துள்ள டாக்டர் ஷர்மிளா, நிலநடுக்கம் ஏற்பட்டு மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். ஆனால் காயமடைந்தவர்கள் போதுமான மருத்துவ மருந்து உணவு இன்றி தவிப்பவர்களுக்கு தாங்கள் உதவும் நோக்கில் இந்த பயணம் அமைவதாக கூறினார். நிச்சயம் பல உயிர்களை காப்பாற்றும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். ஐந்து லட்சம் வெள்ளி மருந்து மற்றும் உபகரண பொருட்களோடு புறப்பட்டு செல்லும் இந்த குழுவினர் மனிதநேயத்தோடு உதவியை வழங்கிய ஏர்ஏசியா விமான நிறுவனம், தனியார் நிறுவனங்கள் மற்றும் கிளான் தொழிலதிபர் டத்தோ கணேசன் ஆகியோருக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
Dengue நோயை கட்டுப்படுத்த கடும் நடவடிக்கை, சிவனேசன் தகவல். இது செயல்படுத்தப்படுவதாக மாநில சுகாதாரம், மனித வளங்கள், இந்திய சமூக விவகாரங்கள் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு நிர்வாக அதிகாரி ஏ சிவனேசன் தெரிவித்தார்.
இருபது இருபத்தி நாலில் வந்து இரண்டாயிரத்தி நாற்பத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கேஸ் இருந்துச்சு. அதே காலக்கெடுக்கு இந்த தடவை வந்துட்டு இந்த வருடம் வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது கேஸ் தான் ரிப்போர்ட் ஆகிருக்கு. கிந்தா எப்போதும் வந்து ஹாட்ஸ்பாட் வந்து டெங்கினா வந்து கிந்தா பள்ளத்தாக்கில் தான் நான் இருக்கும் அதிகமான கேஸு. இந்த தடவை கில்ல கிந்தா பள்ளத்தா பள்ளத்தாக்குலேயும் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் அதி அதிகரிச்சிருக்கிற இடம் வந்துட்டு மூணு இடம். அதாவது ஒன்று உளுபேராக், உளுபேராக்கில் வந்து இரநூத்தி இருபத்தி ஒரு புள்ளி நான்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. முவாலிமில் முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. கம்பாலில் வந்து இருபத்தி ஏழு சதவீதமும், லாருட் மாத்தாங் ஸ்லாமாவில் வந்து இருபத்தி ஆறு சதவீதமும் உயர்ந்திருக்கு. ஆனால் இது இது சதவீதத்தில் உயர்ந்திருக்கு. ஆனால் நம்பர்னு பார்த்தா மிக மிக குறைவு தான். கடந்த ஆண்டு வந்துட்டு மூணு பேர் இறந்துருக்காங்க. இந்த வருடம் வந்துட்டு எந்த ஒரு இறப்பும் இல்லை, இங்கே பேராக்கில் இறப்பு இல்லை. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு பிரச்சனை, நம்ம இன்றைக்கி மீட்டிங் போட்டோம். அதில் எல்லா அரசாங்க மூத்த அதிகாரிகளும் இருந்திருந்தாங்க. இந்த நிலங்கள் நிலங்கள் வீடு கோசமாக இருக்கிறது, அதில் யாரும் தங்குறது இல்லை. அப்போ அந்த மாதிரி இடத்துல தான் டெ டெங்கி தொடர்வதற்கு காரணம் இடம் இருக்குது. ஸோ அதை எப்படி அந்த அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது? அதி அதிகாரிகள் ஜபத்தான் கசியாத்தான் அதிகாரிகள் வந்துட்டு அந்த அங்கே போய் நோட்டீஸ் கொடுக்கலாம். அவங்கக்கிட்ட நோட்டீஸை வாங்கிக்கிட்டு அவங்க எட்டு நாளுக்குள்ளே அதை சரி செய்யாட்டி அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஃபைன் அடிக்கலாம். அப்படி ஃபைன் அடிக்கலாம், நீதிமன்றம் கொண்டு போகலான்னு தான் அந்த செக்ஷன் சொல்லுது. ஆனால் இன்றைக்கி தான் வந்துட்டு நான் ஒன்றை கண்டுபிடிச்சேன். அந்த செக்ஷன் வந்துட்டு ஒரு பகுதியினருக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதாவது வந்துட்டு செக்ஷன் எட்டு வந்துட்டு அந்த வீட்டில் இல்லை அந்த ப்ரிமிஸில் வந்து ஆள் குடியிருக்கணும், இல்லை அந்த உரிமையாளர் அங்கே இருக்கணும், இல்லை சேவாய்க்கு யாராச்சும் இருக்கணும். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா பல வீடுகள் வந்து கோசமாக கிடக்கு. அப்போ அந்த இடத்துல போயிட்டு இவங்க இந்த செக்ஷன் எயிட்டை பயன்படுத்த முடியாது. அதனால தான் இந்த பிரச்சனை நீட்டிக்கிட்டே போகுது. ஸோ இன்றைக்கி அப்போ வந்து ரெண்டு மாதிரி சினாரியோ இருக்குது. ஒன்று வந்துட்டு ஆள் இருக்கிறது, இன்னொன்று ஆள் இல்லாதது. சரி, இப்போ இந்த ஆள் இல்லாதது தான் என்ன செய்ய போகிறோம்?
அப்படின்னு பார்த்தோமா வந்துட்டு இவங்க என்ன செய்யணும், போயிட்டு அந்த லேண்ட் ஆஃபீஸில் போயிட்டு இவங்க ஒரு சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணால் வந்துட்டு அவங்க இந்த அந்த கட்டடத்தோட உரிமையாளர் யார் யார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு இவங்க தொடரலாம், அவர் மேலே வழக்கு தொடரலாம்.
தான்ஸ்ரீ ராஜு சுழல் கிண்ண கால்பந்து போட்டி ஈப்போ பாரத் தொகுதி காங்கிரஸ் ஏற்பாட்டில் ஈப்போ பிரைடேஸ் கிளப் ஆதரவுடன் பேரா மாநில முன்னாள் தலைவர் தான்ஸ்ரீ ராஜு பெயரில் சுழற்கிண்ண கால்பந்து போட்டி நடைபெற உள்ளது. இம்மாதம் இருபதாம் தேதி காலை எட்டு மணிக்கு தொடங்கும் இதில் பதினாறு குழுக்கள் கலந்து கொள்ள பதிவு செய்துள்ளதாக அதன் ஏற்பாட்டு குழு தலைவர் எஸ் ஜெயகோபி கூறினார்.
மஇகா ஈப்போ பாரத் தொகுதியும் ஈப்போ ஃப்ரைடேஸ் கிளப்பும் இணைந்து தான்ஸ்ரீ டாத்தோ ஜி ராஜுவன் சுழல் கிண்ணம் கால்பந்து விளையாட்டு வருகின்ற இருபதாம் தேதி நாலாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஈப்போ பாடா மயானத்தில் நடைபெறுகின்றது. இது இது ஏன் ஏற்பாடு செய்கின்றோம் அப்படின்றால், தன்ஸ்ரீ ராஜு அவர்கள் பேரா மாநில மஇகாவின் தலைவராக கடந்த பதிமூணு ஆண்டு காலமாக இருந்திருக்கின்றார். அதே நேரத்தில் ஈப்போ பாரா தொகுதியின் தலைவராக இருபது ஆண்டுக்கு மேற்பட்டு இருக்கின்றார். ஆக அன்னாரின் அவரோட சேவையை கருத்தில் கொண்டு இந்த அவரோட அவரோட பேரில் ஒரு கால்பந்து விளையாட்டு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றது. இதில் பதினாறு குழுக்கள் இப்போ வந்து பேரை கொடுத்துருக்காங்க. அதாவது பதினாறு, நாங்கள் எதிர்பார்த்தது இருபத்தி நாலு, ஆனால் பதினாறு குழுக்கள் வந்து டீமுங்க, ஃபோர்டீன் டீம்ஸ் வந்து சிக்ஸ்டீன் டீம்ஸ், பதினாறு குழு டீம் வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட இருக்கின்றார்கள். இன்றைக்கு வந்து அவரோட சுழல் கிண்ணம் கப் அந்த பார்த்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் லான்ச்சிங் செய்திருக்கோம். அதே வேளையில் இருக்கக்கூடிய அந்த குழுவின் தலைவர்கள் அல்லது மேனேஜர்ஸ் அல்லது கோச் அவர்களை கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு பிரீஃபிங் வழங்கப்பட்டது. எப்படி இந்த விளையாட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது, என்னென்ன சட்ட திட்டங்கள் எல்லாம் செய்கிறோம், ஆக எதுவும் திருத்தங்கள் இருந்தால் அவர்கள் கூற வேண்டும் என்று அந்த அடிப்படையில் இன்றைக்கு வருகை புரிந்த அனைத்து குழுவின் மேனேஜர்ஸ் கோச்சஸ்க்கு எங்களை மனமான நன்றி கூறிக்கொள்கிறோம். இது முதல் ஆண்டு, ஃபர்ஸ்ட் இது வந்து இந்த ஆண்டு வந்து நம்ம என்ன செஞ்சோம், இருபத்தி ஓரு வயதுக்குள்பட்ட இளைஞர்களுக்கு கூல் அண்டர் டுவெண்ட்டி ஒன் அவர்களுக்கு வந்து இந்த கால்பந்து விளையாட்டு போட்டியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். வரக்கூடிய காலத்தில் இது தொடர்ந்து இந்த ஆண்டு மட்டும் முடியாது, தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டாக செய்ய செய்ய இருக்கின்றோம். ஆக அடுத்த ஆண்டு இந்த ஆண்டு வரவேற்பு சிறப்பாக இருந்தால் வரக்கூடிய ஆண்டில் நம்ம இதை வந்து மற்ற மாநிலத்துக்கும் திறந்து ஒரு பெரிய அளவில் இப்போ பார்த்தீங்கன்னா பாரதன் காப் இந்த மாதிரி துன் சமுதன் காப் இந்த மாதிரிலாம் பல இப்போ கோப்பைகள்லாம் வைத்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போலவே டாக்டர் தன்ஸ்ரீ ராஜுவோட கோப்பை ஒன்றை வந்து நம்ம மலேசியா முழுவதும் அறிமுகப்படுத்துறதுக்கு இருக்கின்றோம். ஆக இது முதல் ஆண்டு. நீங்கள் அனைவரும் இதில் எந்த ஒரு கசகசப்பு இல்லாமல் நல்ல மாதிரி வேலை விளையாட வேண்டும், சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வரக்கூடிய காலத்தில் இது ஒரு பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சி, இந்த கால்பந்து விளையாட்டை ஏற்பாடு செய்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த ஆண்டு முதலாவது வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு மூவாயிரம் வெள்ளியும், மற்றும் இரண்டாவதாக வரக்கூடியவர்களுக்கு இரண்டாயிரம் வெள்ளியும், மூன்றாவது நான்காவது வர்றவர்களுக்கு எழுநூற்றி ஐம்பது, இரண்டு பேர்த்துக்கும் சரிசமமாக கொடுக்கின்றோம். அப்புறம் அதோடு இணைந்து பந்து வேறு கால்பந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அதை ஏன்னா நாங்கள் பொதுவாக நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்யலை முதல் உள்ளதில், ஆனால் அதுக்கும் நம்ம செய்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவரோட இது முடித்த பிறகு அடுத்த ஆண்டு எப்போ இந்த கப்பை செய்வாங்க அப்படின்றத அடுத்த ஆண்டு தொகையை கூட இன்னும் கொஞ்சம் கூட தொகையை கொடுத்து நல்லா சிறப்பாக செய்ய செய்வோம் என்று வேலையில் கூறிக்கொள்கிறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.